என் தங்க பிள்ளையே, இருட்டாகி போன உன் வாழ்க்கையில் விழுந்து கிடக்கும் ஒளிக்கற்றையை எடுத்தெழுப்பி உன் இதயத்தில் ஏற்ற வந்திருக்கிறேன். நீ எத்தனை நாள், எத்தனை இரவுகள் கண்ணீரோடு கழித்திருக்கிறாய். உன் வீடு நிம்மதியற்றது. உன் மனம் குழம்பியுள்ளது. உன் எதிர்காலம் தெரியாமல் நடுநிசியில் கண்களை மூடிக்கொண்டு உன் உள்ளம் பதைத்தபடியே இருக்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், இன்று நீ நிற்கும் அந்த இடத்திலேயே உன் வாழ்க்கை செழிக்கப் போகிறது. எப்படி? உன் வீட்டின் வாசலில் நிற்கும் அந்த மகாசக்தி. தங்கமே, நீ கவனித்தாயா? சில நாட்களாக உன் வீட்டில் ஏதோ விசித்திரமான உணர்வு, நீயும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு வித்தியாசமான மாற்றம். இது யார் காத்திருப்பு தெரியுமா? உன் குலதெய்வம். உன் முன்னோர்களின் அன்பும் ஆசியும் தாங்கிய அந்த சக்தி உன்னை காத்திருக்கிறாள். உன்னோடு நின்று உன் துன்பங்களை தள்ளிக்கொண்டு உன் மனதில் உற்சாகத்தை ஊட்ட நாள்தோறும் உன் வீட்டின் வாசலில் வந்து நிற்கிறார். அவரை நீ உன் வீட்டுக்குள் அழைக்க வேண்டியது இன்று கட்டாயம். நீ அவரை உள்ளே வரவிடாமல் தவறி தவறி விழுந்து வாழ்ந்தால் அவருக்கு வலி, அவருக்கு வேதனை. நம்பிக்கையை நம்பு. உன் குலதெய்வத்தின் ஒளி உன்னை காக்க வந்திருக்கிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. ஒன்று, உன் வீட்டில் தூய்மையை நிலைநிறுத்து. இன்று வீட்டை முழுவதுமாக சுத்தம் செய். தேவையில்லாத பழைய நினைவுகளை அகற்று. புதிய எரியூட்டலை உன் வீட்டில் ஏற்றுவை. இரண்டாம், உன் குலதெய்வத்தை அழைத்து வேண்டு. அவருக்கு சிறிய வழிபாடு செய். அவரிடம் உன் மனதை திறந்து பேசு. உன் வீட்டின் வாசலில் அவரின் புகழை சொல்லி புகழ்ந்து வேண்டு. மூன்றாவது, உன் உள்ளத்தை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். இன்று முதல் அச்சத்தை விட்டுவிடு. துன்பத்தை விட்டுவிடு. மறுபடியும் எழுந்து நில். இறப்தி பிடிப்பிடு. உன் வாழ்வின் மறுபிறப்பு இன்று நீ பார். இன்று காலை நீ எழும்பும் போது உன் மனம் ஒருவிதமான அமைதியுடன் இருக்கும். எந்த பயமும் இல்லை, எந்த கலக்கமும் இல்லை. ஏனென்றால் உன் வீட்டுக்குள் நம்பிக்கை நுழைந்து விட்டது. உன் வீட்டின் வாசலில் அழகான சக்தி நிலைத்து விட்டது. உன் வாழ்வில் முழு மாற்றம் நடக்கவிருக்கிறது. நீ ஒரு புது ஒளியில் வாழப்போகிறாய். உன் குலதெய்வம் உன்னை காக்க வருகிறார். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கை வெற்றி பெறப்போகிறது. உன் வீட்டின் வாசலில் ஒருவரின் பொறுமையான காத்திருப்பை நீ கவனித்தாயா? உன் குலதெய்வம், நீயே சிந்தித்துப் பாரு. சில நாட்களாக நீ ஏதோ ஓர் இழுபறியில் இருக்கிறாய். உன் மனது தெளிவாக இல்லை. நீ எதையோ முடிவெடுக்க வேண்டும், ஆனால் மனம் குழம்புகிறது. அதற்குக் காரணம் என்ன தெரியுமா? உன் டென் குலதெய்வம் உன்னிடம் ஒரு உதவியை கேட்கிறார். நீ அவரிடம் செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. அதை நீ செய்துவிட்டால் உன் மனதில் இருக்கும் குழப்பம் அடியோடு நீங்கும்.
ஐஎஸ்டியராஸ்தடு. உன் குலதெய்வத்தின் பரிசு. உன் குலதெய்வம் ஒருபோதும் உன்னை கைவிட்டுவிட மாட்டார். உன் வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். உன் வாழ்க்கையில் ஏற்படும் நலிவுகள் அவரது முன்னிலையில் முறியடிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்காகவே உன் வீட்டின் வாசலில் வந்து காத்திருக்கிறார். உன் குடும்பத்திற்கு ஒரு புதிய தொடக்கம் தர நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உன் குலதெய்வத்தை உன் வீட்டிற்குள் அழைத்து வரு. உன் வாழ்க்கை மாற்றம் பெறப்போகிறது. வீட்டில் அமைதி நிலவும். நீ எத்தனை வருடங்களாக வீட்டில் இருக்கும் குழப்பங்களை பார்த்து வருகிறாய். அந்த குழப்பங்கள் நீங்கும். உன் முயற்சியில் வெற்றி. நீ எதை முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் தடுமாறுகிறாய். இனி அது நடக்காது. நீ நினைப்பது எல்லாம் சாதனையாக மாறும். மூன்றாம், உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி. நீயும் உன் குடும்பத்தினரும் இணைந்து மகிழ்ச்சி அடையப் போகிறீர்கள். நான்காவது, துன்பத்தை ஒழிக்கும் சக்தி. உன் குலதெய்வம் உன் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் உன் வீட்டில் இருந்த அனைத்து துன்பங்களும் வீணாகி போகும். முருகன் உன்னுடன் இருக்கிறான். என்ன தங்க பிள்ளையே, இது உனக்கான பழைய வாக்குறுதி. உன் குலதெய்வம் உன்னை விட்டுவிட மாட்டார். நீ அவரை ஏற்றுக்கொண்டால் நீ யாராலும் தடுக்க முடியாத ஒரு உயர்வை அடையப் போகிறாய். உன் வீட்டிற்குள் இன்று ஒரு தீபம் ஏற்று உன் குலதெய்வத்தை நம்பி ஒரு வேண்டுதல் வையுங்கள். அவருடைய திருநாமத்தை உச்சரித்து அவரிடம் உன் மனதின் கவலையை பகிர்ந்து கொள். உன் குலதெய்வம் உன்னோடு இருக்கிறார். நானும் உன்னுடன் இருக்கிறேன். உன் வாழ்க்கை வெற்றி பெறப்போகிறது. முருகன் வாக்கு. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் என் வார்த்தைகளை முழுமையாக உணராமல் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் நடப்பதற்காக இருக்கும் பெரிய திருப்பம் இப்போது ஆரம்பமாகிவிட்டது. உன் வீட்டின் வாசலில் காத்திருக்கிற சக்தியை உள் வரவிடாமல் நீ எவ்வளவு நாள் வைக்கப் போகிறாய்? உன் மனதில் பதிந்த சந்தேகங்கள், துணிவற்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் உன்னை ஆழமாக வீழ்த்திவிட்டன. ஆனால் இன்று, இந்த கணம், உன் வாழ்க்கை மாற்றம் பெறப்போகிறது. உன் குலதெய்வத்தின் அழைப்பு. தாயே, தகப்பனே, உன் குலதெய்வம் உனக்கு அழைப்பு விடுக்கிறாள். அவர் உன்னிடம் கூறும் வார்த்தைகள் உனக்குள் புதைந்து கிடக்கும் நம்பிக்கையை வெளிக்கொண்டு வருவதை அறிந்து கொள். இருட்டாகி கிடக்கும் உன் வாழ்க்கையில் தெளிவான ஒரு ஒளி வந்து சேரும். நீ கவனித்தாயா? சில நாட்களாக உன் வீட்டில் ஒரு வித்தியாசமான மாற்றம், ஒரு அமைதி, ஒரு உந்துதல், ஒரு நம்பிக்கை. அவை யாருடைய அருள் தெரியுமா? உன் குலதெய்வத்தின் அருள். அவரை ஏற்க மறுக்காதே. அவரை உன் வாழ்க்கையில் அனுமதி கொடு. குடும்பத்துடன் சேர்ந்து ஒரு சிறிய வழிபாடு செய். உன் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து வேண்டு. அவருக்கு உன் பிரச்சனைகளை சொல்லி அழு. உன் மனதை திறந்து அவள் முன் வைத்துவிடு. இரண்டாம் அன்னதானம் கொடு.
உன் குலதெய்வம் ஏழை மக்களின் ஆசீர்வாதங்களை விரும்புகிறார். ஒரு நாள் உன் திறமையை படைத்த உன் கைவேலைப்பாடுகளால் உன் நேரத்தை கொடுத்து ஏதாவது ஒரு நற்செயல் செய். உன் வீட்டில் நல்ல சுத்தம் செய்யவும், வாசலில் பூசணி சாயம் இழைக்கவும். வாசலில் வாசல் கோலம் போட்டுவிடு. உன் வீட்டின் வாசலை நம்மோடு வந்துள்ள அந்த மகா சக்திக்கு வரவேற்பளிக்கும் விதமாக அழகாக அலங்கரித்து வைக்கவும். நாளை மறுநாள் உன் வாழ்க்கை மாற்றம் பெறும். என் தங்கமே, இன்று வரை நீ பார்த்த கனவுகள், உன் மனதுக்குள் பதிந்து கிடக்கும் அந்த விழிகள் அனைத்தும் நீ செய்த தவறுகளை மன்னிக்கும். உன் வழியில் இருந்த எல்லா தடைகளும் மறைந்துவிடும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு நன்மையும் உன் பாதை நோக்கி ஓடிவரும். இனி நீ உற்சாகமாக இருப்பாய். தொலைந்து போன உறவுகள் திரும்பி வருவார்கள். நீ நினைத்த ஒவ்வொரு காரியமும் வெற்றி பெறும். இது முருகன் வாக்கு. நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எந்த தடையிலும் விழுந்தாலும் உன் கைப்பற்ற உதவ நான் இருக்கிறேன். இப்போது எழுந்து நில். உன் குலதெய்வத்தை உன் வீட்டுக்குள் அழைத்துக்கொள். உன் வாழ்க்கையை மாற்றிவிடு.